பிரபல சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரான rahul tiky அவர்கள் சமீபத்தில் பைக் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருந்தாரு. அவரோட மறைவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. இளம் வயதே ஆன இவர் மிகப்பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. எல்லாரையுமே சிரிக்க வச்சிருக்காரு. ஒரு பைக் ஆக்சிடென்டால நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான் இருக்கு. rahul tiky அவர்கள் இறந்தே கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு. இந்துக்கள் முறைப்படி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காகத்துக்கு சாதம் வைப்பாங்க சாமி கும்பிட்டு. அதாவது படையல் போடுவாங்க, கருமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. rahul tiky அவர்களுக்கு அவங்களோட வீட்டில் அவர் உருவப்படத்தை வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு உருவப்படம் வச்சு அவர் என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவாரோ, ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, எதெல்லாம் அவர் விரும்பி விரும்பி சாப்பிட்டாரோ அது எல்லாத்தையுமே அவங்க வீட்டில் பண்ணி கடையில் வாங்கிட்டு வந்து அண்ட் அவரோட பைக்கையுமே முன்னாடி வச்சு அவருக்கு சாமி கும்பிட்டுருக்காங்க. அவருடைய உறவினர்கள், அவருடைய நண்பர்கள், இது மட்டும் இல்லாமல் அவருக்கு பழக்கமானவர்கள் அப்படின்னு எல்லாரையுமே இதற்கு வர சொல்லியிருக்காங்க. அவருக்கு பிடித்தமானதை எல்லாத்தையுமே வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காகத்துக்கு போயிட்டு சாப்பாடு வைப்பாங்க. அப்படி இவங்க காகத்துக்கு சாப்பாடு வைக்க போகும்போது தட்டை வச்சுட்டு காணு கூப்பிட கூட ஆரம்பிக்கல. அதுக்காகலேயும் ஒரு காக்கா எங்கேருந்தோ வந்து அந்த தட்டில் இருக்க சாதத்தெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே rahul tiky தான் நமக்காக இப்படி வந்திருக்கான் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னல் ஆகி கண் கலங்கி அவங்க அம்மா அழுதுருக்காங்க. அண்ட் நல்லபடியாக சாப்பிடுப்பா, உன் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த இடத்துக்கிட்ட பேசியிருக்காங்க. அந்த இடத்துக்கிட்ட இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு நம்மளோட முன்னோர்கள் தான் இந்த மாதிரி வருவாங்க, எந்த குறைகளுமே இல்லை, நிறைகளா மட்டும் இருக்கு அப்படிங்கிறப்ப நாம கூப்பிடுறதுக்கு முன்னாடியே காக்கா வந்து சாப்பிட்றோம். ஒருவேளை அதில் ஏதாவது குறைகள் இருப்பின் லேட் ஆகும், இப்படி வந்து சீக்கிரமே சாப்பிட்ருக்குங்கிற போது அவரோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல இயக்குனர் மற்றும் நடிகரான ஆர் பார்த்திபன் அவர்கள் அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. மேலும் அவர்கிட்ட செய்தியாளர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு முக்கியமான கட்சிக்கு ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறதுனால தான் அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நானும் அதே மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆளும் கட்சி எதிர்த்தாதான் இப்போ இருக்க கட்சி மிகப்பெரிய ஒரு கட்சியாக மாற முடியும். விஜய் அவர்கள் அந்த ஒரு விஷயத்த மிகச்சிறப்பாகவே பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் இப்படி பண்ணவும் தான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கோ அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இவருக்கு ஆதரவாக கருத்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் நீங்களே இந்த மாதிரி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட உடனேயே முதல்ல வாழ்த்துக்கள் சொன்னது இவர் தான். இப்போ இவரே இந்த ஒரு காரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.